தேர்தல்ல ஓட்டு இருக்கா?
ஓட்டு இருக்கு.
ஓகே, இந்த வாட்டி யாருக்கு போட போறீங்க ஓட்டு?
யாருக்கு போடுவேன்றத விட யாருக்கு போட மாட்டேன்னா திமுக கண்டிப்பா போட மாட்டேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
திமுக எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க, அதுக்கேத்த மாதிரி அவங்க நடந்துட்டாங்களா? ஃபர்ஸ்ட் இப்ப எக்ஸாம்பிளுக்கு நீட் நீட்டை வந்து கேன்சல் பண்றேன் கேன்சல் பண்றேன்னு அவ்வளவு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நீட் ஈஸி தான், அது படிக்கிறவங்களுக்கு ஈஸி தான். அதையே அவங்க கேன்சல் பண்ணணும், அதை அவங்க கேன்சல் பண்ண வேணாம். மாணவர்களோட ஃபர்ஸ்ட் பிரச்சனை மதுக்கடையை மூட சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அவங்களுக்கு அப்படி மாணவர் மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னா மதுக்கடையை மூடிட்டு மதுக்கடை இருந்த இடத்துல இலவச நீட் கோச்சிங் சென்டரை ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
Super super.
முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதிகளில் அளித்த பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று மாணவி ஒருவர் அதிரடியாக கூறியுள்ளார். முதல் முறை வாக்களிக்கப் போகும் மாணவி ஒருவர் இனி திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் எந்த கட்சிக்கு வாக்கு என்பதற்கு பதிலாக எதற்கு வாக்களிக்க கூடாது என்பதில் தெளிவாக இருப்பதாக கூறியுள்ளார். திமுக எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதியினையும் நிறைவேற்றவில்லை. நீட்டை ஒழிப்பதாக வாக்குறுதி அளித்து வாக்குகளை பெற்றனர். ஆனாலும் நீட்டை ரத்து செய்யவில்லை. திமுக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள மதுக்கடைகளை ஒழிப்பதாகவும் வாக்குறுதி அளித்த திமுக மதுக்கடைகளை ஒழித்துவிட்டு அதில் இலவச நீட் தேர்வு பயிற்சி மையங்களை அமைத்தாலே அனைத்து ஏழை மாணவர்களும் நீட் தேர்வில் வெற்றி பெறுவார்கள் என்று பேட்டியளித்துள்ளார். திமுக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது தேர்தல் பரப்புரைகளில் பெண்களின் வாக்குகளை பெறுவதற்காக திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை இழுத்து மூடி பூரண மதுவிலக்கை அமல்படுத்தும் என வாக்குறுதி அளித்திருந்தனர். மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், அரசு ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டங்கள் அமல்படுத்தப்படும் என்று பல்வேறு வாக்குறுதிகள் அளித்துவிட்டு அதனை நிறைவேற்றாமல் மு க ஸ்டாலின் அரசு ஏமாற்றி வருவதாகவும் மக்கள் சாடி வருகின்றனர்.